அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் நாள். மேச ராசி நண்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். ரிஷப ராசி அன்பர்கள் இன்று சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களின் வருகை சந்தோஷத்தை தரும். கடகராசி நண்பர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள் இன்று பிரயாணத்தின் போது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். துலாம் ராசி அன்பர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களை சந்திப்பது சந்தோஷத்தை தரும். தனுசு ராசி நேயர்கள் இன்று விவாதங்களை தவிர்க்கவும். மகர ராசி நண்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.